மற்றும் படங்களை பார்க்கணும் இப்போவே சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க டல் ஐ கான் யூ கிளிக் பண்ணிருங்க என்னையா கவுன்ரே சௌக்யமா ஆமா ஒருவேளை வர ஒருவேளை பாக்கலாம். அது பல்லபோகமாடி வந்துருச்சு. ஏன் பாத்தேன். இப்படி இந்த பாரு. ஒரு ஜாதியா. எனக்கு பண்ண நினைச்ச, அது

பெரிசு வேணுமா சிரிசு வேணுமா பெரிய சைக்கிளா கொடுங்க ஆமா ஆமா பெரிய சைக்கிளா இருந்தா தான் உனக்கு ஓட்டுறதுக்கு வசதியா இருக்கும் அங்கிள் ப்ளீஸ் ஹெல்ப் மீ காசா அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் அதல்ல அங்கிள் எனக்கு ஒரு உதவி செய்யணும் உதவியா உனக்கா நானா சொல்லு எனக்கு கொஞ்சம் சைக்கிள் கத்து கொடுப்பீங்களா கத்து கொடு பீங்களாவா கொடுத்துருவோம் பாத்து மெதுவா சைக்கிள் கத்துக்கும் போது சாயக்கூடாது அப்படியே சாஞ்சாலும் அந்த பக்கம் சாயக்கூடாது என் பக்கம் தான் சாயணும் என்னையும் பிடிக்க கூடாதுங்கிற நீயும் பிடிக்க மாட்டேங்கிற அப்புறம் எப்படி தான் சைக்கிள் கத்துக்கிறது அப்படியே போறே ஓ நீ யாரு ஆட்டக்கட்டல காரங்கட்டல வெளக்க மாட்டால வா நதியக்கறதே வர்றது வா கை குடு இது என்னயா அறியயா கரஞ்சு சைக்கிள் கற்று குடுன்னு சொல்லிச்சு ஆமா இன்னைக்கு சைக்கிள் கற்று குடுமா நாளைக்கு வேற ஏதாவது கற்று குடுமா அப்புறம் ஏன் விட்டு வாசல் வந்து நின்னுகிட்ட எனக்கு மார்க்க கூட

மாசத்துக்கு அறுபது ரூபாய் என்னடா இருக்க தெரியுமா கொஞ்சம் கொஞ்சம்

அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு வைங்க அப்புறம் உங்க முடிவு உங்கள குளம் குட்டைன்னு தேட வேண்டியிருக்கும் கொடுத்துட்டாங்கன்னா உங்களுக்கு பதிலா அந்த பொண்ண தேட வேண்டியிருக்கும் இப்ப என்னதோ பண்றதுக்கு ஒன்று பஞ்சாயத்து தேர்தல் வரட்டும் நான் ப்ரெசிடென்ட் ஆகிடுறேன் அப்புறம் பாருங்க ஜாம் ஜாமுன்னு உங்க கல்யாணத்தை நடத்திடுறேன் அப்ப இப்ப ஓட்டுக்கிட்டுருவோம் உக்காந்துரு கேட்டா ஒரு பயில ஓட்டு போட மாட்டோம் அப்ப வாங்க தேடா அம்மா நீ அம்மா நான் அப்பா நீ அப்பா நான் அம்மா அப்படின்னா உங்க அப்பா எனக்கு என்ன வேணும் வேணாம் அதே மாமா வராது

வயசு மாப்பிடிக்க வாக்குப்பட இல்ல சரி தானே கல்யாணம் இதுக்கு போய் கதலைப்பட்டு சோழ எப்படியா பத்து காசு பத்து காசா எவனோ கடிச்சிட்டு போட்டுக்க எனக்கு வேண்டாம் நல்லா இருக்கு

நீ வெண்ணப்ப ஒரே வார்த்தைல எதிர்ப்பே அப்படி என்னைய செஞ்சே நான் ஒண்ணுமே செய்யலம்மா falando வேல கேட்ட நீ ஊர்ங்கவளை கேக்குற மாட்டே தெரியவா உள்ள आया உத்தர குடுக்குற நீ இது வேறயா அம்மா காலப்புடி காலை புடி விடு விடு கவுன்ற கவுன்ற இந்த சத்தம் கேக்கல ஆளை காணா நீடா நான்டா ஏண்டா இப்படி உயரம் கம்மியா பிறந்து உயிரி எடுக்கிறீங்க என்னடா காசு என்ன பழச்சு விஷயம் உங்ககிட்ட நிறைய பேசணும் உங்கள பத்தி ஊர் முழுக்க கசவு பேசிக்கிறாங்க என்ன சொல்றீங்க கவுண்டர் நீங்களும் சரசவும் ஆத்தங்கரையில தப்பு பண்ணிட்டதாக ஊரே பேசிக்குது இது உண்மைதானா போய் உங்க இதுதான் வேணாங்கறது அழகு எங்க இருக்கிறீங்க நான் பக்கத்துல நிக்கிறேன் அடி அடிச்சிட்டீங்க இது என்ன கையா கரப்பறையா இப்படி உட்காருங்க இதுக்கே கிடைக்கிட்டீங்கள உங்களுக்கு அழகு சுந்தரம்னு பேரை வச்சுட்டாங்க அது ரொம்ப தப்புன்னு இப்ப அம்மா வருத்தப்பட்டதாக நான் கேள்விப்பட்டேன் அழகு இந்த சந்தர்ப்பத்தை விட்டா உங்களுக்கு வேற சந்தர்ப்பமே கிடைக்காது சரசவும் நீங்களும் தப்பு பண்ணது உண்மைதானான்னு ஊருக்குள்ள யாரு கேட்டாலும் ஆமான்னு தலையாட்டிடுங்க மத்தவ நான் கவனிச்சுக்கிறேன் கவுண்டர் உண்மையிலேயே நீங்க சரசுவ கல்யாணம் பண்ணிக்கணும் ஆசை இருந்தா நான் சொல்றபடி கேளுங்க இல்ல இந்த ஜென்மத்துல உங்களுக்கு கல்யாணம் நடக்காது நான் எது சொன்னாலும் உங்க நன்மைக்காகத்தான் சொல்லுவேன்

கையில ஒரு கேமரா வச்சுட்டு நீ எவ புடவை பிடிச்சி இழுக்கிற எந்த மாங்கா மரத்து மேல ஏறுற என்ன படம் பிடிச்சா ஐயா கிட்ட காட்டுறான் என்னடா செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு தபாய்க்குறியா திருப்பி கூப்பிட ரொம்ப நேரம் ஆகாது மரியாதையை காப்பாத்து ஐயா உங்களுக்கே இந்த கேதின்னா அப்புறம் எங்க நிலைமை எல்லாம் ஐயா தம்பி என்ன என்ன தப்பு பண்ணுச்சுன்னா ஆட்சியோட நிரூபிச்சிக்கன்னா நானே நீங்க சொன்னதுக்கெல்லாம் தம்பியை கட்டுப்படணும் என்ன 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 நீ என்ன பெரிய கே பி சுந்தரம்பான்னு நினப்பா கண்ணாடியை ஆரம்பிச்சியா உன் வேலையை இவங்களையெல்லாம் பார்த்தா உனக்கு பெரிய மனுஷனா தெரியுமா கட்டுறாங்க ஓ சும்மா போன மாசம் பத்தாந்தேதி சங்கரம் பிள்ளை மகளை தனியா போனப்போ கையை பிடிச்சு விழுச்சிருக்கு இங்க யாரு சங்கரம் பிள்ளை அவர் எந்திருச்சு ரொம்ப நேரம் ஆச்சுங்க என்னய்யா ரிப்போர்ட் பொறுத்தவரே போயிட்டு இருக்காரு அவருக்கு ரெண்டு நாளா வயித்த கெலக்குதுனாருங்க போயிட்டு வந்துருவாருங்க ஓ நீ வயித்தருதானே மருந்து கொடுத்து உட்கார வைக்கலாம்ல தெரியும்பா தெரியுமா ஓ கட்டியிருவீங்க கட்டாதப்பா போன மாதம் வெள்ளிக்கிழமை

நீங்க அதான் என்ன அடிக்கிற நான் வீடு வரைக்கும் போயிட்டு வர்றேன் எனக்கு ரொம்ப கலக்குது என்னங்கடா இல்லாதெல்லாம் எழுதி கொடுத்து நம்ம உயிரை வாங்குறாங்க யோ பாயா போலாம் உனக்கு பயந்துகிட்டு இல்லையுன்னு சொன்னே நினைக்காது நமக்குள்ள இருக்கிற சண்டையை நம்ம தான் தீர்த்துக்கணுமே தவிர அதை இன்னொருத்த வந்து தீர்த்து வைக்கப்படாது டேய் உடையப்பா நீ உண்மையிலேயே மனுஷன்டா நம்ம சண்டை என்னையோட தீர்ந்து போச்சுடா

தெரியும் ஒரு வயசு பையன் படிச்சுட்டு நேரா இந்த நிலைமை உனக்கு வந்துருமோனு எனக்கு பயமா இருக்கு நீ நல்லா இருக்கணுமா எங்க கிராமத்துல ஒரு பழக்கம் உண்டு வயசு பையன் தனியா இருந்தா மோகினி பிசாசு வந்து மயக்கி அவனை கூட்டிட்டு போய் அவ ஆசையெல்லாம் தீர்த்துக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிடுமா உன்ன மாதிரி ஒரு பொண்ணு தனியா இருந்தா மன்மதம் வந்து மயக்கி கூட்டிட்டு போய் இந்த மாதிரி பண்ணிடுவான் ஏங்க மன்மதம் எப்படி வருவான் ஸ்கூட்டர்ல வருவான் உன் மனசுக்குள்ள எவன நினைச்சுக்கிட்டு இருக்கிறையோ அவ ரூபத்துல மன்மதம் வருவான் வழி மாறி பிறந்தவனே இன்னைக்கு நான் ஒரு வழி ஆக்க போறேன். கட்டி எங்க எல்லை? சின்னடா. ஏยயா, ஏ, விஷம் கொடுத்து கொல்ல போறேன். ஏய்யா, நீ பெத்த பிள்ளைய நீயே கொல்லப் போறியா? அவன் ஏன் பிள்ளைய அவன்? அந்த கணேசன் பையில ஊறிஞ்சிட்டு பிறந்ததாம். பாவி. ஏய்யா, இத்தனை நாளா நீ இப்படித்தான் தான் இருக்கியா? இது வரேன். என்னையா சொன்னு என்ன வந்த நல்லா அங்க அந்த புள்ள மூஞ்சிய பாரு ஒன்னு மாதிரி இருக்காங்க பாரு ஆமா என்ன மாதிரியா இருக்கு மூக்கு முழி எல்லாம் என்ன மாதிரி தான் இருக்கு இது என் குழந்ததா விளக்கு மத்த கட்ட அடி வாங்கினா தான் கண்ணே தெரியும் போல எனக்கு மட்டும் இல்ல நாட்டுல ரொம்ப பயலுக்கு அப்படி